ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு வித்யாசோபன் வளாக்ஸ் இன்னைக்கு என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கண்ணா குடும்ப மரம் அம்மாவையும் அப்பாவையும் சம்மர் கிளாஸில் சேர்த்து விடுன்னு அடம் பிடிக்கிற பையன் அவனை சொந்த ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க ஃபர்ஸ்ட்டு பிடிக்கலனாலும் அப்புறம் அங்கேருந்து வர மனசில்ல என்ன நடந்துச்சு கேட்போமா குடும்ப மரம் பாத்திரங்கள் மோதும் சத்தம் கெட்டு படுக்கையிலிருந்து எழுந்த சரத் கண்ணை கசக்கி கசக்கிக்கொண்டே சமையலறையை நோக்கி போனான் நேற்று தான் எட்டாம் வகுப்பு முழு பரிட்சை எழுதி முடித்திருந்தான் வாஷ்பேஷனில் பாத்திரங்களை கழுவி கொண்டிருந்த அம்மா என்னப்பா சரத் அதுக்குள்ள எழுந்துட்ட இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாமே விடுமுறை தானே என்றாள் அம்மா அப்பா என்னமா சொன்னாங்க நான் இன்னும் பேசலடா ஏமாற்றத்துடன் அம்மாவிடம் அப்பாவுக்கு காபி குடிக்கிற போதாவது பேசுறியாமா என்றான் பார்ப்போம்டா கோடை விடுமுறையில் கிரிக்கெட் சம்மர் கேம்பில் சேர மிகுந்த ஆசையில் இருந்த சரத் அம்மாவின் பதிலால் அடைந்தான் அவனது நண்பர்கள் அனைவரும் ஆளுக்கு ஒரு குறிக்கோள் வைத்திருந்தனர் ஒருவன் கீபோர்ட் கற்றுக்கொள்ள இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கிவிட்டதாக பெருமையடித்தான் சுரேஷ் அபாகஸ் கிளாஸ் சேர்ந்து விட்டதாக நேற்று சொன்னான் கிரீஷ் சுற்றுலா விசாவில் கனடா சென்று வர இருக்கிறான் சரத்துக்கு கிரிக்கெட் விளையாட ஆசை என்பதால் பயிற்சி வகிப்பில் சேர விரும்பினான் பள்ளியின் ஆண்டு விழா மலரில் எப்படியாவது இடம் பிடிக்க வேண்டும் என்பதே அவர்களது ஆசை விளையாட்டு ஓவியம் மற்றும் இசைத்திறமை உள்ளவர்கள் பள்ளி அல்லது மாவட்ட அளவில் பரிசு பெற்றால் கேடயத்துடன் அதில் புகைப்படம் வெளியிடுவர் வெளிநாடு போய் வருவதை கூட செய்தியாக போட்டு கௌரவப்படுத்துவர் கிரீஷ் மட்டும் ஆண்டுதோறும் அந்த செய்திக்கு சொந்தக்காரனாக இருப்பான் அப்பாவிடம் சம்மதம் கிடைக்குமா என தெரியவில்லை கிரிக்கெட் என்றால் அப்பாவுக்கு வெறுப்பு அவருக்கு தெரியாமல் தான் டிவியில் கிரிக்கெட் மேட்ச் பார்ப்பான் என்ன நமச்சி சோகமாக இருக்க அம்மா உனக்கு எத்தனை தடவை சொல்றது என்ன நமச்சின்னு கூப்பிடாதேன்னு கோபம் கோபமா வருது உன் செல்ல பேரிடாது சின்ன அப்படி அப்படித்தானே கூப்பிடுறோம் அப்ப எனக்கு விபரம் புரியாது விடுமுறைக்கு நாம நம்ம சொந்த ஊருக்கு போக போறோம் என்ன ஜாலியா பையா என அலுவலகத்தில் இருந்து வந்ததும் கூறினார் அப்பா மணிவண்ணன் அம்மாவுக்கு ஒன்றும் புரியவில்லை மேலும் கவலையில் ஆழ்ந்தான் சரத் ஒரு மாதமாகவே விடுமுறை கேட்டுக்கிட்டு இருந்தேன் இன்னைக்கு தான் சம்மதிச்சாங்க ரெண்டு வாரம் நம்ம ஊருக்கு போய் நம்மளை புத்தாக்கம் பண்ணிக்க போறோம் என்றார் அப்பா மணிவணனின் சொந்த ஊர் சிதம்பரம் அருகே பெருமாத்தூர் என்ற கிராமம் வயதான அவரது அப்பா அம்மா அங்கேதான் இருக்கின்றனர் சுற்றுவட்டார கிராமத்தில் அவரது உறவினர்களே நிறைந்திருந்தனர் கிராமத்துக்கு வந்த மறுநொடியே சரத்துக்கு ஓவென வேண்டும் போல இருந்தது அப்பாவைப் போல தாத்தா உயரமாகவும் கருப்பாகவும் அடர்ந்த தலைமுடியுடனும் இருந்தார் இரண்டு நாட்களாக பார்த்த வரையில் இடுப்பில் வேட்டியும் நேரத்துக்கு தகுந்த மாதிரி தோளிலும் கழுத்திலும் துண்டு போட்டு இருந்தார் கலைநயத்துடன் கூடிய கனமான மரக்கதவு வீட்டின் வெளியே நீண்ட திண்ணை இருந்ததை பார்த்து அந்த காலத்து வீடு இப்படி தான் இருக்கும் போல என நினைத்து கொண்டான் சரத் நல்ல காற்றும் வெளிச்சம் மற்றும் திடமான வடிவமான இது போன்ற வீட்டை அவன் சென்னையில் பார்த்ததில்லை சரத்தை பார்க்கிறப்ப என் அப்பாவை பார்க்கிற மாதிரி இருக்கு என தாத்தா சிதம்பரநாதன் சொல்ல பொக்கைவாய் பாட்டியும் ஆமோதிப்பது போல சிரித்தது சரத்தை மேலும் எரிச்சலூட்டியது பேராண்டி போன வருஷமே உன்னை எதிர்பார்த்தேன் நீ வரல நான் கொடுத்து வச்சவ இப்பயாவது உன்னை பார்த்தேனே வேணாலும் சந்தோஷமா கண்ணை மூடுவேன் ஒல்லியான அத்தை சரத் கன்னத்தை கிள்ளி சிறு பிள்ளையாக பாவித்து அவனை தூக்கி ஒரு சுற்று சுற்றினாள் அடி செண்பகம் என் பேரனை கீழே போட்டுடாதடி என்று கூறியவாறே பதட்டமாய் ஓடி வந்து இறக்கி விட்டதும் தான் அமைதியானாள் பாட்டி உனக்கு உன் பேரன் மேல இருக்கிற அக்கறை போல எனக்கு என் அண்ண பையன் மேல இருக்காதா என்றாள் அத்தை செண்பகம் தன் அண்ணன் மணிவண்ணன் குடும்பத்தோடு வந்திருப்பதை அறிந்து பொழுது விடிந்ததும் தன் குடும்பத்துடன் வந்துவிட்டாள் அத்தை மாங்காய் எலும்புச்செம்பலம் என மூட்டை கட்டி வந்து நடுக்கூட்டத்தில் இறக்கினாள் அந்த வாசனை வீடெங்கும் இன்னமும் நிறைந்திருந்தது மணி ஊருக்கு போறப்ப சொல்லு புதுசா பறிச்ச மாங்காயும் எலும்புச்சேம்பலமும் மூட்டை கட்டித்தரேன் என்றாள் வெளித்திண்ணையில் அத்தையின் கணவருடன் சுவாரஸ்யமாக பேசிக்கொண்டிருந்த அப்பா சரி சரி என்று குரல் கொடுத்தார் அக்கம் பக்கம் ஆட்கள் ஆசையுடன் வந்து பேசினர் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அப்படி ஒரு மதிப்பு அந்த ஊரில் இருந்தது ஒரு கௌரவமாக வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார் தாத்தா என்ன சரத் மனசுல எதையோ நினச்சிக்கிட்டு திரு திருன்னு முழிக்கிற இது யாரு தெரியுமா என் தம்பி பொண்ணு உன் அப்பனுக்கு தங்கச்சி முறை உன் அப்பா கூட இருக்காரே அவரே உனக்கு மாமா முறை என்ன புரியுதா என்ற தாத்தா வருவோர் எல்லாம் பேரனை அறிமுகப்படுத்தி பெருமை கொண்டார் அன்று இரவு தாத்தா பேரன் அப்பா மற்றும் அம்மா என அனைவரையும் உட்கார வைத்து திருஷ்டி சுத்தி போட்டால் பாட்டி ஆரம்பத்தில் தாத்தா பாட்டியிடம் விலகியே இருந்த சரத் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி பழகினான் சரத்துடன் நிறைய நண்பர்கள் சேர்ந்தனர் பம்பரம் விட்டான் கோலி குண்டு உருட்டி விளையாடினான் மாலையில் தாவணி போட்ட அக்காக்கள் ஸ்கிப்பிங் மற்றும் பல்லாங்குழி விளையாடியதை வேடிக்கை பார்த்தான் அம்மாக்கள் ஒன்று கூடி நோட்டு புத்தகத்தில் புள்ளி வைத்து கோலம் போட்டனர் மறுநாள் அந்த கோலங்கள் தெருவெங்கும் உயிரோட்ட ஓவியமாய் கலர்கலராக விரிந்து இருந்தது அம்மா வாசலை நிறைத்து அற்புதமான கோலம் போட்டிருந்ததை பார்த்து அசந்தே விட்டான் சரத் தெருக்கோடியில் இருக்கும் முருகன் கோவிலில் பால் இருக்குது பழம் இருக்குது பாடல் ஒலித்து அந்த அதிகாலையை ரம்யப்படுத்தி இருந்தது தோல் மீது பேரனை உட்கார வைத்து தோட்டம் வழியே நடந்தார் தாத்தா வீட்டுக்கு பின்னால் கொஞ்ச தூரத்தில் உப்பனாறு ஓடிக்கொண்டிருந்தது பேரனை தண்ணீரில் இறக்கி நீச்சலடிக்க கற்றுக் கொடுத்தார் ஆரம்பத்தில் பயந்த சரத் நான்காவது நாளிலேயே நன்றாக பயிற்சி பெற்றவனாய் நீச்சலடித்தான் தாத்தா குளிக்கும் முன்பு வேக்பங்குச்சியை வைத்து பல் தேய்த்தார் பேரனுக்கும் அந்த கசப்பு பிடித்திருந்தது திரும்ப வரம் வழியில் கத்திரிக்காய் தக்காளி வெண்டைக்காய் பறித்து துண்டை விரித்து மூட்டையாக கட்டி ஒரு தோளில் போட்டு கொண்டார் மறுதோளில் உட்கார்ந்திருந்த சரத் குதிரை சவாரி செய்வது போல் ஆனந்தம் கொண்டான் பேராண்டி எல்லாம் நம்ம தோட்டந்தான் அப்புறம் வந்து இளநீர் பறிச்சு குடிக்கலாம் என்றார் எந்த வீட்டிலும் அழுதுவடியும் டிவி சீரியல் ஓடவில்லை அவ்வப்போது மின்சாரம் போனாலும் ஜில்லென்று காற்றடித்தது பகலில் கோடை வெப்பம் தகித்தாலும் அடர்ந்த மரங்களுக்கு அடங்கித்தான் போயிருந்தது நிலவுக்கு இத்தனை வெளிச்சமா என கிராமத்துக்கு போய்தான் தெரிந்து கொண்டான் சரத் நடுத்தர வயதுக்காரர்கள் பெரியவர்கள் என வயது வாரியாக ஒன்று கூடி அரட்டை அடித்து சிரித்தி பேசி கொண்டிருந்தனர் அப்பா நடுத்தர வயதுக்காரர்களுடன் வேட்டியை இறுக கட்டி கபடி ஆடியதை சரத்தால் நம்ப முடியவில்லை உன் அப்பா உன் வயசுல எல்லாம் வீட்லையே தங்க மாட்டான் சதா நண்பர்கள் விளையாட்டுன்னு கிடப்பான் எல்லாரும் சமத்தான நல்ல பசங்க அதில் அருள்மொழின்னு ஒருத்தன் இருக்கான் பாரு ஸ்கூல் இப்ப வாத்தியாராக இருக்கான் அவனும் உன் அப்பாவும் படு தோஸ்து அருள்மொழி கிரிக்கெட் பிரமாதமாக விளையாடுவான் அரசியல் பண்ணி அவன் ஸ்டேட் பிளேயர் ஆகுறதை கெடுத்துட்டானுங்க அதில் பெரிதும் பாதிக்கப்பட்டது உன் அப்பா தான் பிறகு எந்த விளையாட்டு மேலையும் அவனுக்கு ஆர்வம் இல்லாமல் போயிடுச்சு என பழைய சோக கதையை கூறினார் தாத்தா அதனால்தான் தன் கிரிக்கெட் ஆர்வத்தை அப்பா பெரிதாக கண்டு கொள்ளவில்லையோ என நினைத்தான் சரத் பலாப்பழம் வெட்டி சுலை சுலையாக எடுத்து வைத்தார் தாத்தா பலாச்சுளைகளை பக்கமெல்லாம் கொண்டு போய் கொடுத்து வந்தால் பாட்டி சரத் நிறைய சாப்பிட்டான் டே சரத் வயிறு வலிக்க போகுது என எச்சரித்தால் அம்மா அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா இப்பவும் முழு பழத்தை ஒத்த ஆளா சாப்பிடுவேன் கடைசியா பலாக்குட்டை சாப்பிட்டா எந்த வலியும் வராது என்ற தாத்தா ஒரு பலாக்குட்டையை எடுத்து தோல் நீக்கி சாப்பிட்டு சரத்துக்கும் கொடுத்தார் துவர்ப்பாக இருந்தது மருந்து இனிக்கவா செய்யும் என சத்தமாக சிரித்தார் தாத்தா நாங்க நாளைக்கு ஊருக்கு போகலாம்னு இருக்கோம் விடுமுறை முடிய போகுது என்றார் அப்பா அட ஆமாப்பா நீங்க வந்து ரெண்டு வாரத்துக்கு மேல ஆச்சுல என்று ஆமோதித்தார் தாத்தா கம்பீரமான தாத்தா காற்று போன பலூன் மாதிரி ஆகிவிட்டார் மறுநாள் குளிக்க போன போது கூட தோல் குறுகி போயிருந்தார் தாத்தா கவலைப்படாத பரிட்சை முடிந்து விடுமுறை விட்டால் அப்பாவையும் அம்மாவையும் அடம்புடிச்சு கூட்டிட்டு நான் வரேன் என்றான் சரத் ஆர்ப்பரிக்கும் தண்ணீரை விட சத்தமாக சிரித்தார் தாத்தா பேரனை இறுக கட்டிக்கொண்டார் விடுமுறையை எப்படி கழிக்கப் போகிறோம் என பயந்த சரத்தை இந்த கிராமம் பிரிய மனசில்லாதவனாய் மாற்றிவிட்டது ஊருக்கு திரும்பும் செய்தி அறிந்து தெருவே ஒன்று கோடி பிரியாவிடை கொடுத்து அனுப்பியது விடுமுறைக்கு பின் பள்ளி திறந்ததும் டியர் ஸ்டூடெண்ட்ஸ் விடுமுறையில் ஜாலியா இருந்தீங்களா என்றார் கணக்கு ஆசிரியை ஆமா மிஸ் என்றனர் கோரசாக விடுமுறையில் என்ன செஞ்சீங்க எங்க போனீங்க என்றதும் ஆளாளுக்கு ஆர்வத்துடன் சொல்ல ஆரம்பித்தனர் முகம் வெளிறி தடுமாறி பேசாமல் நின்ற சரத்தின் பரிதாப நிலையை பார்த்து கைதட்டி கிண்டலடித்தனர் மாணவர்கள் என்ன சரத் நீ எங்கேயும் போகலையா என்றார் ஆசிரியை எங்க அப்பா என்னை சொந்த ஊருக்கு அழைச்சிட்டு போயிட்டார் என மெலிதான குரலில் சொன்னான் நண்பர்கள் டேபிளை தட்டி சத்தம் எழுப்பி பரிகாசம் செய்தனர் மிஸ் இவன் இன்னமும் நமச்சிவயமாகவே இருக்கான் என அவனது செல்ல பெயரை குறிப்பிட்டு சுரேஷ் சொல்ல அனைவரும் கொல் என சிரித்தனர் ஸ்டாபிட் ஆசிரியனின் குரலுக்கு ஊசி விழுந்த சத்தம் கூட இழவில்லை உண்மையா கோடை விடுமுறையை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டது நம்ம சரத்தான் எல்லாரும் ஜோராக கைத்தட்டுங்க என ஆசிரியை கூற சுரேஷ் உட்பட அனைவரும் கைத்தட்டினர் எல்லாம் நாகரீகம் அடைஞ்சிட்டதா நினைச்சு செயற்கையா ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நம்ம குடும்பத்தில் யார் யார் இருக்காங்க அவங்க எப்படிப்பட்டவங்க தாத்தா பாட்டி பாசம்னா என்ன அத்தை மாமா அரைவணைப்புனா என்னன்னு அனுபவபூர்வமா சரத்துக்கு தெரிஞ்சிருக்கும் பாசம் பாசமில்லாத தனித்தீவு மாதிரி வாழ்கிறது தான் வாழ்க்கையா பசங்களா மியூசிக் பாட்டு விளையாட்டு எல்லாம் எப்ப வேணாலும் கத்துக்கலாம் இனிமையான இயல்பான வாழ்க்கையை அது போகிற போக்கில் தான் வாழ் வாழ கத்துக்கணும் ஃபேமிலி ட்ரீ படம் உறவினர் பெயரோட வரைய சொன்னா நம்ம சரத் டக்குன்னு வரைஞ்சிடுவான் எனக்கு தெரிஞ்சு இந்த கால மாணவர் நிறைய பேருக்கு தாத்தா பாட்டியோட பேரே தெரியல சுரேஷ் உன் தாத்தா பாட்டி பேரை சொல்லேன் தாத்தா பேரு தாத்தா பேரு என ராகம் போட்டு தெரியாமல் தவித்தான் சுரேஷ் சரத் உங்க தாத்தா பேர் என்ன சிதம்பரநாதன் மிஸ் கடலூர் மாவட்டம் புவனகிரி பக்கத்துல இருக்கிற பெருமாத்தூர் கிராமத்துல இருக்காங்க ஓகே உங்க தாத்தாவோட அப்பா பேர் என்ன நமச்சிவாயம் மிஸ் என்றான் மாணவர்களிடம் எழுந்த கைத்தட்டல் அந்த வகுப்பு மணி அடிக்கும் வரை நீண்டது அந்த ஆண்டு நீச்சல் போட்டியில் மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்த நமச்சிவாயம் என்ற சரத் கேடயம் தூக்கி பிடித்தபடி ஸ்கூல் மேகசினில் இடம் பிடித்திருந்தான் என்ன ஃப்ரெண்ட்ஸ் இந்த கதையில் நடந்தது எல்லாமே நம்ம கண் முன்னாடி அப்படியே வந்து நிற்குதில்ல நிஜமாக நம்மளும் ஒரு ஒரு கிராமத்து வாழ்க்கையையும் மிஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம் எல்லாருக்குமே சின்ன வயசில் இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் இருந்திருக்கும் ஆனால் நம்ம பசங்களுக்கு அதெல்லாம் கிடைக்குதான்னு பார்த்தா சுத்தமாக இல்லை ஏன்னா நம்மளே நம்ம கிராமத்துக்கு போகிறது கிடையாது எல்லாருமே தன்னோட வேலைக்காகவோ இல்லை குடும்ப வாழ்க்கைக்காகவோ நகரத்தை நோக்கி வந்துக்கிட்டே தான் இருக்கும் ஆனால் திரும்பி கிராமத்து பக்கம் போகிறோமா அப்படின்னு பார்த்தா கிடையாது முடிஞ்சா அப்பா அம்மாவையும் கூட அழைச்சிட்டு வந்து வச்சுக்கிறாங்க அப்படி இல்லையா அப்பா அம்மாவுக்கு அப்புறம் அந்த வீட்டை எப்படா விற்கலான்னு தான் இருக்காங்க அதனால தான் குழந்தைங்களுக்கு சொந்த பந்தம் நம்ம கிராமம் பூர்வீகம் குழந்தைவோம் இது எல்லாமே தெரியாமையே போயிடுது கண்டிப்பாக ஒரு வாரம் கூட்டிகிட்டு போய் அந்த சுற்றுச்சூழலில் இருந்து தான் பாருங்களேன் மனசுக்கு ரொம்பவே ரம்மியமாக இருக்கும் என்ன ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஓகே தேங்க் யூ டாட்டா பாய்